மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? இந்த நாளில் இந்த வார்த்தையை வேதத்தில் பார்க்கும் பொழுது நான் சற்று திரும்பி பார்க்கிறேன். எனக்கு பின்னாக நிற்கிற பறவைகளை பாருங்க. ஒரு பெரிய பறவைகள் கூட்டம் குடும்பமாக ஒன்று சேர்ந்து அவைகள் கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த அந்த உணவை அழகாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. இவைகளை பார்க்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒன்றை ஞாபகப்படுத்தினார். இவைகள் காலையில் எழுந்திருக்கும் பொழுது எனக்கு இந்த இடத்துல இப்படிப்பட்டதான உணவு கிடைக்கும் என்று அவைகள் நினைத்திருக்குமா? ஒன்றுமே நினைத்திருக்காது, ஒன்றுமே நினைத்திருக்காது. ஆனால் கர்த்தர் பாருங்க, அவைகளுடைய தேவைகளை அறிந்து சரியாக அவைகளை குடும்பமாக எவ்வளவு சந்தோஷமாக அந்த உணவை உட்கொண்டு இருக்கின்றன, சாப்பிட்டு கொண்டிருக்கின்றன. பார்த்தீர்களா? அந்த பறவைகளை போஷிக்கிற ஏசப்பா உங்களையும் என்னையும் போஷிக்க மாட்டாரா? உங்களையும் என்னையும் எவ்வளவு மேன்மையாக படைத்திருக்கிறார். தம்முடைய பிள்ளையாக அவர் எண்ணி நடத்துகிறார். தம்முடைய பிள்ளையாக கரம் பிடித்து நடத்துகிறார். தம்முடைய பிள்ளையாக அவர் நேசிக்கிறார். தம்முடைய ஜீவனையே அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்தார். அல்லேலூயா! எவ்வளவு அன்பு நம்ம மேல வச்சிருக்கிறார் பாருங்க. அப்படி அன்பு வைத்திருக்கிற நம்முடைய ஏசப்பா நம்முடைய தேவைகளை சந்திக்காமல் இருப்பாரா? நன்றாக யோசிச்சு பாருங்க. நிச்சயமா சந்திப்பார். நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்நாளைக்கு உள்ள நம்ம இன்னும் பல வருஷங்களுக்கு நமக்கு என்ன நடக்க போகுதோ, என்ன நடக்க, என் வேலை எப்படி ஆக போகுதோ, என் வியாபாரம் எப்படி ஆக போகுதோ, என்னுடைய ஊழியம் எப்படி ஆக போகுதோ, இப்படி நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்முடைய ஆண்டவர் பார்த்து கொள்வார். நமக்கு அந்த விசுவாசம் வேணும். இந்த பறவைகளிடத்திலிருந்து படிக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஒன்றையும் நம்ம நினைக்க கூடாது. ஆண்டவரை மாத்திரம் நம்ம நோக்கி பார்க்கணும். அவர் என்னை பிழைப்பூட்டுவார், அவர் என்னை போஷிப்பார், அவர் என் தேவையை சந்திப்பார், அவர் என் குடும்பத்தின் காரியங்களை சந்திப்பார் என்கிற அந்த விசுவாசம் மாத்திரம்தாங்க நீங்க நமக்கு வேணும். இந்த பறவைகளிடத்திலிருந்து நம்ம படிக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், நாளைய தினத்தை குறித்து கவலவே நாம் பட போவதில்லை. அது எல்லாவற்றையும் என் ஆண்டவர் பார்த்து கொள்வார். இந்த பறவைகளை போஷிக்கிற ஆண்டவர், இந்த பறவைகளை குடும்பமாக நேசித்து போஷிக்கிற ஆண்டவர் என்ன போஷிக்க மாட்டாரா? நான் அவருடைய பிள்ளை இல்லவா? அவர் என்ன போஷிக்க மாட்டாரா? இந்த எண்ணம், இந்த விசுவாசம் நமக்குள்ளா வந்துட்டா போதும், கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக தேவைகள் மத்தியில் நீங்க கடந்து போகலாம்.
நாளை தினத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு நல்ல காரியம், நல்ல நாட்களை கொடுத்திருக்கிறார், நல்ல குடும்பமாக இருக்க கிருபை கொடுத்திருக்கிறார். இதற்கு நீங்க நன்றி சொல்லுங்க. நாளைய தினத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த பறவைகளை போஷித்து ஆதரிக்கிற என் அன்பு ஆண்டவர், இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் நீர் போஷிக்க மாட்டீரா? அந்த விசுவாசத்தை தகப்பனே இந்த நேரத்தில் எங்கள் உள்ளத்தில் நீங்கள் தந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பறவைகளை காட்டிலும் நீங்கள் எங்களை எவ்வளவு விசேஷித்தவர்களாக நீங்கள் படைத்திருக்கிறீங்க. உங்களுடைய பிள்ளையாக நீங்கள் படைத்திருக்கிறீங்க. இதோ இந்த பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் கூட இந்த நாளில் இவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திப்பீர் என்கிற அந்த விசுவாசத்தை கொடுத்து அந்த விசுவாசத்தின் மூலமாக இவர்களை நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.